நீங்களும் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ பாருங்கள். இப்போ நான் வந்து டெய்லரிங் மட்டும்தான் பண்ணுறேன். ஆனால் என்னை பார்க்குறக்கா, அதாவது எங்கிட்ட ட்ரெஸ் கொடுக்குறக்காக நிறையா லேடிஸ் வரும்போது அவங்களோட பிஸ்னஸை பற்றி அப்பப்போ டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து ப்ரமோஷன் கேட்கும்போது அவங்களோட பிஸ்னஸை பற்றி நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ அவங்க சொன்னதையெல்லாம் வச்சு இந்த மாதிரி பிஸ்னஸ் லேடிஸ் வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நிறைய ஐடியாஸ் இருக்கும். இங்கே வர என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்சவங்க வரும்போது நான் ஒன்றுமே பண்ணல, வீட்டில் சும்மா தான் இருக்கேங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சில ஐடியா நான் கொடுக்கறதும் உண்டுங்க. அந்த மாதிரி ஒரு சிலர் எனக்கு சொன்ன ஐடியாவை நான் உங்களுக்கு சொல்ல அப்படின்ட்டு இருக்கேங்க. இந்த வீடியோவை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் டெய்லரிங்கில் இருக்கேன். டெய்லரிங் பற்றி அடிக்கடி நிறையா சொல்லியிருக்கேங்க. டெய்லரிங் இல்லாமல் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ சாரீ டிராபிஸ்ட்டுங்க நிறைய பேர் இப்போ வந்து நம்மக்கிட்ட முதல்லயே கடைகளில் வந்து சொல்லிட்டு போயிடறாங்க, அக்கா உங்களுக்கு சாரீ ஏதாவது வந்துச்சுன்னா எங்களுக்கு கொடுத்துருங்கக்கா, நாங்கள் எடுத்து இந்த ரேட்டுக்கு கொடுத்துறோம். ஏன்னா அவங்க வந்து கஸ்டமருக்கு கொடுக்கறத விட நமக்கு கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு தான் எடுத்து கொடுப்பாங்க. இப்போ அவங்க கஸ்டமர்கிட்ட டூ ஃபிஃப்டி வாங்குறாங்கன்னா எனக்கு டூ ஹண்ட்ரட்க்கு எடுத்து தருவாங்க. நான் ஒரு கஸ்டமர்கிட்ட ஃபிஃப்டி ருபீஸ் வந்து அதிகமாக வச்சு கொடுத்துக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு பல்கான ஆர்டர் கிடைக்கும். இப்போ நான் வந்து சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ண மாட்டேன் அப்படிங்கும்போது நான் எனக்கு கிடைக்கிற சாரீஸ் எனக்கு வர கஸ்டமர்கிட்ட நான் வேண்டான்னு சொல்ல போகிறேன். அப்படி வேண்டான்னு சொல்லாமல் அதை அவங்களுக்கு நான் கொடுத்துருவேன். அப்போ அவங்களுக்கு அது ஒரு பிஸ்னஸ் ஆகிடுச்சு. அப்போ அது வந்து ஒரு கிளாஸே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து மூவாயிரரூவா அப்படிங்கும்போது நீங்கள் இந்த கிளாஸை ஃபுல் அண்ட் ஃபுல் கற்றுக்க அழகாக கற்றுக்க முடியுங்க. இந்த மாதிரி கிளாஸ் போனீங்கன்னா அழகாக கற்றுட்டு இதே ஒரு நீங்கள் லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதுக்கான நிறைய பொருளாக வாங்கணும் இந்த பிஸ்னஸ்க்காக அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அந்த கிளிப்பு பின்னு அப்படின்னு நீங்கள் ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வாங்கி ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் அழகாக வீட்டில் இருந்துட்டு உங்களுக்கு கிடைக்கிற டைமில் நீங்கள் எடுத்து கொடுத்தா போதுங்க. ஒரு சாரீக்கு டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரையில் வாங்குறாங்க. உங்களுக்கு சீசன் டைமில் வந்தால் கூட ஓகே தானே, உங்களால் பண்ணிக்க முடியும். இதுக்காகவெல்லாம் நீங்கள் ரொம்ப நாள் கிளாஸுக்கு போகவோ ரொம்ப செலவு பண்ண வேண்டியதோ இல்லை இல்லை. உங்கள் கையில் இருக்கிற அமௌண்ட் வச்சு ஒரு டூ த்ரீ டேஸ் கிளாஸுக்கு போகும்போதே நீங்கள் அழகாக சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ணிக்க முடியும். அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறது அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே சொல்லணும். நீங்கள் இந்த மாதிரி நான் சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ணி கொடுக்குறேன், ப கொடுங்க நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் எங்களை மாதிரி டெய்லர்ஸ் கடை, இங்கே பார்லர்லாம் சிலர்லாம் மேக்கப்பு அந்த மாதிரி ரொம்ப டைம் இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ப்ரைடல் நிறையா இருக்கும், அதை பார்க்குறக்கு தான் டைம் இருக்கும். இந்த மாதிரி ப்ரீ ப்ளீட் எடுக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா? அதனால் அவங்ககிட்ட எல்லாம் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி ப்ரீ ப்ளீட் எடுத்து கொடுக்குறேங்க்கா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். யாருங்க போய் இப்போ ப்ரீ ப்ளீட் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். எத்தனை பேர் வந்துட்டாங்க இந்த பிஸ்னஸ்க்கு அப்படின்னு யோசிக்கலாங்க. டிமாண்ட் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஒரு காலத்தில் பட்டு சாரி மட்டும்தான் கொடுத்து ப்ரீ ப்ளீட் எடுத்தாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சாதா சாரி கூட ப்ரீ ப்ளீட் எடுக்கிறாங்க. ஏன்னா ஜனங்களுக்கு இப்போதைக்கு அவங்க கிளம்பி போகிறப்ப அழகாக கிளம்பி போகணும், அவங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது, சாரி கட்டுறதுக்கு டைம் இருக்கிறதில்ல, சிலருக்கு தெரியறதில்ல. அதனால சாரி ப்ரீ ப்ளீட்டிங்க்கான வரவேற்பு நல்லாவே இருக்குதுங்க. கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னா சாரி ப்ரீ ப்ளீட்டை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட்ஸு இப்போ வந்து ஆர்கானிக்காக பண்ணுற எல்லாத்துக்குமே வரவேற்பு ஜாஸ்தியாகவே இருக்குதுங்க. இப்போ நீங்கள் நல்லா வந்து வீட்டில் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எங்கள் ரிலேஷனில் அவங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசாச்சு. இப்போ வந்து அவங்க ஸ்வீட் ரெடி பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு சாம்பிளுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அதையே நிறைய பேர் வாங்குறாங்க. யோசிச்சு பாருங்கள், நம்மளுக்கு என்ன வயசாகுது, நாம் சொல்கிறோம் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியல, என் கைக்கு செலவுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம் வீட்டில் உட்காந்துட்டுருக்குறேன். இந்த வயசில் அவங்க அறுபத்தஞ்சு வயசில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பசங்க பிள்ளைகிட்ட அவங்க வாங்கி செலவு பண்ணுற காலம் போய் இன்னைக்கு சம்பாரித்து அவங்க வந்து கை செலவுக்கு மட்டும் இல்லாமல் பேரம்பேத்திகளுக்கு வேணுங்கிறத அவங்க வாங்கி கொடுக்குறாங்க. அதில் அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குன்னு தெரியுங்களா? இது வந்து என்னன்னா இதுக்கு நம்ம விளம்பரமே தேவையில்லைங்க. அந்த பொருள் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க இன்னொருத்தவங்களுக்கு சொல்லுவாங்க, இன்னொருத்தவங்களுக்கு சொல்லுவாங்க, இன்னொருத்தவங்களுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போல்லாம் நிறையா கெமிக்கல் கலக்குறாங்க, ஏதாவது தேவையில்லாமல் பொடிகள்லாம் கலக்குறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது அந்த ஸ்வீட் காரமெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து வாங்குறாங்க. வீட்லேயே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. உங்களுக்கு இதுக்கான இடமோ இதுக்கு நீங்கள் கற்றுக்கவோ தேவையே இல்லைங்க. உங்களுக்கான வந்து உங்களுக்கு சமையலில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் நல்லா செய்வீங்க, ஸ்வீட்ஸ் எல்லாம் நல்லா செய்வீங்க, உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நிறைய கற்றுக்கிட்டு வெரைட்டி வெரைட்டியாக பண்ணுவீங்க அப்படிங்கும்போது தாராளமாக அந்த வேலையை நீங்கள் கற்றுக்கலாங்க. கற்றுட்டு பண்ண முடியுங்க. அதுக்கு நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நின்றுட்டு பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதில்லை. அதுக்கான ஒரு டைமிங் ஒதுக்குங்க. நீங்களே ஃபஸ்ட்டு தனியாக செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா டெவலப் ஆகிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நல்ல பிஸ்னஸ்ஸு அப்படிங்கும்போது, ஏன்னா எனக்கு கடைக்கு வர சிலரும் சொல்லியிருக்கிறாங்க நல்லா பண்ணுற பிஸ்னஸ் அப்படிங்கும்போது இந்த பிஸ்னஸை நான் கண்டிப்பாக சொல்லுவேன் அப்படிங்கிற அப்படிங்கிறாங்க. அதனால வந்து அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, அந்த பொருள் கெட்டு போகிற பொருளும் கிடையாதுங்க. கெட்டு போயிடும். அதனால் வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அளவாக தான் செய்வீங்க. இப்போ வந்து நீங்கள் இவங்க ஆர்டர் எடுக்கிறீங்க, செஞ்சு கொடுக்குறீங்க, அவ்வளோதான். இதில் நீங்கள் போடுறீங்க, உடனே வாங்கி அவங்களுக்கு கொடுத்துட்றீங்க, அவ்வளோதான். இது சீக்கிரம் கெடுற பொருள் அப்படிங்கும்போது நீங்கள் அளவாக செய்ய போகிறீங்க. வாங்கி நிறைய ஸ்டாக் வச்சுக்க போகிறதில்ல. அப்போதைக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். அதனால ச நல்லா எனக்கு சமையலில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பிஸ்னஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. வீட்டில் இருந்துகிட்டே அழகாக நீங்கள் ஆயிரக்கணக்கில் இந்த பிஸ்னஸ்லேயும் சம்பாதிக்க முடியுங்க. நான் சொல்கிறது டே ஒரு நாளில் ஆயிரக்கணக்கில் செய்ய ச சம்பாதிக்கக்கூடிய பிஸ்னஸ் தான் இந்த பிஸ்னஸும் கொடுங்க. அடுத்தது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துகிட்டே இந்த ஃபேஸ் வாஷு, சோப்பு, இந்த க்ரீமு, சீரம் அந்த மாதிரி எல்லாமே நிறைய ரெடி பண்ணுறாங்க. அதாவது அதுக்குமே நல்ல வரவேற்பாக இருக்குது. இப்போ எல்லாமே ஆர்கானிக்காக பண்ணுற எல்லா விஷயத்துக்கும் நல்ல வரவேற்பு இருக்குதுங்க. தேடி தேடி அதோட ரேட் அதிகமாக இருந்தாலும் மக்கள் அதை தான் சூஸ் பண்ணி வாங்குறாங்க. அப்படிங்கும்போது அதையும் நாம் ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து ஒரு தோட்டங்காட்டில் இருக்கிறோம், என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்க வேண்டியதில்லை. நீங்கள் சோப்பு தயாரிக்கலாம். ஆவாரம்பூ சோப்பு இருக்குது, குப்பை மேனி சோப்பு இருக்குது, தேங்காய் எண்ணெய் சோப்பு இருக்குது. இது எல்லாமே ஆர்கானிக்காக உங்ககிட்ட தோட்டத்தில் கிடைக்குங்க. அதையும் நீங்கள் பறித்து காய வச்சு அது எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா one day two days workshop தான், கிளாஸ் தான் இருக்குது. அதை அட்டன் பண்ணாலே எங்களால் இதெல்லாம் அழகாக ரெடி பண்ண முடியுது அப்படிங்கிறதையும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரி ஆர்கானிக்காக பண்ணுற எல்லாத்துக்குமே நல்ல வரவேற்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நான் ஊரில் இருக்கிறேன், பெருசாக பண்ண முடியல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் மார்க்கெட்டிங் பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்கலாங்க. எது ஒன்று பண்ணுறதா இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட, தெரிஞ்சவங்கக்கிட்ட, சொந்தக்காரங்கக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே கேட்கணும். அதை விட்டுட்டு உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் தெரியும் நீங்களே நினச்சிக்கிட்டு நீங்களே வச்சுட்டே இருந்தீங்கன்னா அதை மார்க்கெட்டிங் பண்ண முடியாதுங்க. அதனால் இந்த பிஸ்னஸும் ஒரு சூப்பரான பிஸ்னஸ் அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இந்த மாதிரி பொருட்கள் தயாரிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த ஃபீல்டை கூட நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஒரு சோப்போட விலை பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக கிடைக்கிற சோப்பு அறுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா தான் ஸ்டார்டிங் ரேஞ்சே இருக்குது. ஆனால் ஆர்கானிக்காக கிடைக்கிற அந்த பொருள் மெட்டீரியல்ஸ் எல்லாம் நீங்கள் கலக்கிறீங்க இல்லையா, அதுக்கும் ரேட் அதிகம். அப்படிங்கிறதுனால தான் நீங்கள் தயாரிக்கிற பொருள்களுக்கு ரேட்டும் அதிகமாக இருக்குதுங்க. அதனால நீங்கள் ஊரில் தான் இருக்கிறோம், நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காதீங்க. நீங்களும் இந்த மாதிரி கூட இந்த மாதிரி சோப்பு என்னென்ன ரெடி பண்ண முடியும் அப்படின்னு கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு உங்களால் கூட பண்ண முடியுங்க. அடுத்தது என்னென்ன பண்ணலாம், இன்னும் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம சொல்கிற விஷயம் ஏதாவது ஒன்று, அதாவது நான் சொல்லியிருப்பேன், ஆனால் அதை நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, அது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. சொல்கிறப்ப உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்பார்க் வரலாம், இந்த பிஸ்னஸை அடுத்தது நாம் பண்ணலாமா அப்படின்னு கூட யோசிக்கலாங்க. அதனால தான் எனக்கு தெரிஞ்ச ஐடியாக்களை நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேங்க. நான் அடுத்த வீடியோவில் இன்னும் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.